சரி, நீங்க தப்பு பண்ணீங்க, அதுக்கு பொறுப்பு ஏத்துக்க முடியுமா முடியாதா?
நான் பொறுப்பேத்துன்னு இப்ப என்ன மேம் பண்ண போறேன்?
கல்யாணம் பண்ண போறீங்க.
நான் ஒரே அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் மாயா ஒரே பழைய படம் என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போயிடுங்க. ஆயுசுக்கும் கஷ்டப்பட போறது நாங்க தான்.
அப்படியா? அப்ப அந்த அரை மணி நேரம் அந்த பொண்ணோட தப்பு பண்ணும்போது நீ யோசிக்கலையா இதெல்லாம்?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
எங்கன்னா அவங்க வீட்டுல பாக்குற பையனே கல்யாணம் பண்ணின்னு நல்லா இருக்கட்டும்.
அப்ப அவளை யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்க.
யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறதுக்கு அது என்ன டிஷ்யூ பேப்பரா? கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் அது நல்லா இருந்துருமா?
ஏன்?
எங்க வீட்லயும் வெளில தத்துவாங்க, அவங்க வீட்லயும் வெளில தத்துவாங்க. ரெண்டு பேரும் வந்து பிளாட்ஃபார்ம்ல பிச்சை எடுக்கணுமா?
நான் ஒரே அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் மாயா ஒரே பழைய படம் என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
எங்க உட்கார போறீங்க? இங்கேயா அங்கேயா?
புறம்போக்கு உக்கார்றா, புறம்போக்கு. உன்னால நான் இங்க வந்து உக்காந்துருந்தேன் புறம்போக்கு.
என்ன பிரச்சனை கொஞ்சம் சொல்றீங்களா விவரமா?
நீ சொல்லு
தம்பி.
என்ன மறைக்காத, அங்க பாரு வினோத். நான் அப்புறம் என்னக்கா பண்ணணும்னு தெரியாது. நான் என்ன பண்ண போறேன்? அடிப்பா.
வீடியோ கால் பண்ணதே இல்லையா நீங்க?
வீடியோ கால் பண்ணிருக்கேன்.
எது பண்ணிருக்கீங்க?
நீ தான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன்.
நான் பார்க்கணும்னு உங்களுக்கு சொன்னேன்.
மூஞ்சி நேரா
எதுக்குமா வீடியோ கால் பண்ணாரு?
வித்தவுட் ட்ரெஸ் பாக்குறதுக்கா மேம்?
குத்து விளக்கு குத்து விளக்கு, சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.